என்னுயிரென்பேன் கண்டீர். இது சிற்றிலக்கிய வகையில் ஒரு பா ஒரு பகுதி, அதில் ஒரு பத்து வெண்பாக்கள். பாப்பு. என்றனுயிரை இனிதுவந்து நான் யான் பாட மன்றிலே வந்தேன் மகிழ்வோடே. அன்னையே வாக்கிலே வந்து வளமிகு சொற்களால் பாக்கள் இயற்ற பணி. நூல். உறவாய் உரிமையாய் ஒன்று இணைந்து நிறைவாய் இதயம் நிறைக்கும் சிறப்பாய் உலகினை வெல்லும் உயர்மொழியாகி உலவும் தமிழே உயிர். உயிர் நீ, உணர்வும் நீ, உற்ற துணை நீ, மயல் நீக்கும் செந்தேன் மருந்தே, அயர்வகற்றி ஆற்றலை கூட்டி அறிவை பெருக்கிடும் ஊற்றே நீ என்றன் உயிர். உயிருடன் மெய்யும் உயிர் மெய்யுமான இயலுடன் ஈர்க்கும் இசையும் பெயலென நெஞ்சம் நனைக்கும் நிலைத்த உறுதியுடன் வஞ்சம் அகற்றும் வரம். வரமென பெற்றோம் இவ்வையம் தனிலே அருந்தமிழ்ப்பாக்கள் அழகாய். மரபின் மனமோ மனத்தை மயக்க உயிரோடிணைத்தேன் மலைத்தேன் இது, உயிரோடிணைத்தேன் மலைத்தேன் இது. தேனிதன் தீஞ்சுவை சிந்தைக்கினியதாய் ஊனை உருக்கி உயிரணைக்கும் வானமுதாய் உள்ளம் குளிர்வித்தே ஊக்கமளித்திட துள்ளி எழும் இன்ப சுகம். சுகமான ஓசையுடன் துள்ளி வரும் சந்தம் அகமலரச் செய்யும் அணியாய் மகிழ்வுடன் கண்ணல் சுவையில் கனிந்துருகி பாடுவேன் இந்தமிழே என்னுயிரென்று. கண்ணல் சுவையில் கனிந்துருகி பாடுவேன் இந்தமிழே என்னுயிரென்று. என்றும் அழியா இலக்கியங்களின் வளத்தால் நலம் நன்றே வலம் வரும் நற்றமிழ் குன்றா பெருமையுடன் பாரெங்கும் பீடு நடை போடும் உரமா தமிழ் என் உயிர். உயிராய் கருதும் உறவிருந்தாலும் இயற்கை எழில் உள்ளம் ஈர்த்தாலும் உயிருக்கும் மேலாய் தமிழை விருப்புடன் நேசித்து தாலாட்டிசைப்பேன் தாயாய். தாயாக தாங்கும் தனித்துவமிக்காலின் சேயாக வாழ்கின்ற சீர் பெற்றேன். வாயார வாழ்த்தி வணங்கி வடிவாய் கவிவனைந்து மூத்தாளை போற்றுவேன். முன் முன் செய் தவத்தால் மொழியாய் தமிழிருக்க என் சொல்வேன் யானுற்ற இன்பத்தை என்றும் வயலுக்கு மண்வளம் போல் வண்ணத்தமிழே உயிரில் கலந்த உறவு. உறவு என்று ஆரம்பித்து உறவு என்று நிறைவு செய்துள்ளேன். நன்றி, வணக்கம்.